குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது யாருமே அறிந்திடாத ஒரு கதை, கிருஷ்ண லீலை. வாங்க என்னன்னு பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு பட்ட மகிஷிகள் எட்டு பேர் இருந்தார்கள். நரகாசுர வதம் முடிந்த பின் அவனால் சிறைப்பிடிக்கப்பட்ட பதினாறாயிரம் பெண்கள் கிருஷ்ணரை மணந்து கொண்டனர். நாரதருக்கு இதில் சந்தேகம் உண்டானது. கிருஷ்ணர் எப்படி இத்தனை பெண்களை சமாளிக்கிறார் என்று. இதை பார்த்து விட வேண்டும் என்று துவாரகைக்கு கிளம்பினார். ருக்மிணியின் அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கு ருக்மணி கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். கிருஷ்ணர் நாரதரிடம், நாரதா, நான் உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். தங்கள் திவ்யமான திருப்பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு வேறென்ன வேண்டும், உங்கள் பாத தரிசனமே போதும் என்று நாரதர் கூறினார். கிருஷ்ணர் அவருக்கு ஆசியளித்தார். நாரதர் தன் ஐயத்தை கிருஷ்ணரிடம் கேட்காமல் மனதிலேயே வைத்துக்கொண்டு மற்றொரு மாளிகைக்கு புறப்பட்டார். அங்கு கிருஷ்ணர் உத்தவர் என்பவருடன் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார். நாரதரை கண்ட கிருஷ்ணர், நாரதா நலம்தானே என்று குசலம் விசாரித்தார். உம் அருளால் பரம சௌக்கியம் என்று பதிலளித்துவிட்டு கிளம்பினார் நாரதர். இன்னொரு வீட்டில் கிருஷ்ணர் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். வேறொரு வீட்டில் பகவான் ஆடி பாடிக்கொண்டிருந்தார். அடுத்த வீட்டில் ஹோமாக்கினி செய்து கொண்டும், ஒரு வீட்டில் நீராடி கொண்டும், மற்றொரு வீட்டில் அந்தணர்களுக்கு உணவு பரிமாறிக்கொண்டும் இருப்பதை கண்ட நாரதர் ஆச்சரியப்பட்டார். வீடுகள் தோறும் கிருஷ்ணரை கண்ட நாரதர், கிருஷ்ணா, உன் மாய சக்தியை நேரில் அறிந்து கொண்டேன். எங்கும் கிருஷ்ணமயமாக இருப்பதை கண்டேன். யோகேஸ்வரா, இனி உமது லீலா வினோதங்கள் பற்றி சிந்தித்து கொண்டே திரிலோகங்களிலும் உலா வரப்போகிறேன் என்று கிருஷ்ணரிடம் அனுமதி கொடுங்கள் என்று விடைபெற்றார். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். கிருஷ்ணார்ப்பணம். நன்றி, வாழ்த்துக்கள்.